நீங்கள் 145க்கு கீழே மார்க் எடுத்துருக்கிறீங்களா? கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி செய்தி வரப்போகுது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, டிஎன்பிஎஸ்சிக்கான குரூப் 4 இதுக்கு கட் ஆஃப் மார்க் வந்து எவ்வளோ குறைக்க போகிறாங்க, குரூப் 4க்கான மறுதேர்வு வந்து எப்போ நடக்க போகுது, நடக்குமா நடக்காதா, கன்ஃபார்மாக 145 மார்க்குக்கு கீழே எடுத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன நடக்க போகுது, ஏதாவது ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குதா அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நான் போகிற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ குரூப் 4க்கான அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதற்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ மார்க் நம்ம எடுத்திருக்கோம், எக்ஸாக்டாக நம்ம இவ்வளோ மார்க் தான் எடுத்திருக்கோம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் கம்மியான மார்க் தான் வந்து எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 10 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அதில் மார்க் கம்மியாக எடுத்தவங்க அதிகமாக இருக்கிறாங்க. ரொம்ப வந்து ஹையர் மார்க்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா 170 to 175 mark தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹையர் மார்க்காக வரும். மீதி எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா லோவர் மார்க்காக தான் வரும். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எக்ஸாம் வந்து அவ்வளோ வந்து டஃப்பாக இருந்தது. ஜிகேக்கு வந்து நிறைய பேருக்கு டைம் பத்தலை அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் சொல்லாங்க. ஜிகே எழுதுன அதுக்கான புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஆன்சர் பண்ணுறதுக்கு டைமே பத்தலை சிஸ்டர். தமிழை பொறுத்தளவில் இதை விட இருக்கிறதுல இத்தனை குரூப் 4ஐ காட்டிலும் தமிழ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருந்தது அப்படின்னு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம். அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களுடைய மார்க் வந்து எவ்வளவு அப்படின்றது வந்து தெரிஞ்சிருக்கும். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நியூஸில் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு என்ன அப்படின்னா குரூப் 4 மறுதேர்வு கண்டிப்பாக நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இம்பாசிபிள். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்களோட ஆட்சி வந்தால் வந்து நடக்கும், இல்லை வந்து பரிசீலனை பண்ணுறாங்க, அதாவது குரூப் 4 வந்து மறுதேர்வு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எந்த நடத்தப்படும் பாசிபிளா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாசிபிளே வந்து இல்லை. ஏன்னா 10 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க அப்படின்னா அந்த 10 லட்சம் பேருக்குமே அவங்க Re-exam நடத்துறது அப்படின்றது முடியாத ஒரு விஷயந்தான். tnpsc தரப்புலேருந்து கண்டிப்பாக மறுதேர்வு அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். அவங்க வந்து வேறு ஏதாவது பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா நமக்கு வேக்கன்சியை அதிகப்படுத்தலாம். அதாவது இருக்கக்கூடிய வேக்கன்சியில் 3000 சில்லற வேக்கன்சியை வந்து 4000 இல்லை 5000 வேக்கன்சியாக வந்து அவங்க அதிகப்படுத்தலாம். இல்லாட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் ஆஃப் மார்க்கை வந்து குறைக்கலாம். அதாவது வேக்கன்சிஸ் வந்து அதிகப்படுத்தினாலே கட் ஆஃப் மார்க் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எழுதின எல்லாருமே வந்து கட் ஆஃப் மார்க் வந்து குறைஞ்சி தான் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் 145க்கு கீழே வந்து எடுத்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் மெயினாக இது. இப்போ 145க்கு கீழே அவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னா Re-exam அப்படின்னு ஒன்று வச்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே இன்னும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை கட் ஆஃப் மார்க் குறைஞ்சால் கூட 145 மார்க்கு அதுக்கு கீழே உள்ள மார்க் எடுத்தவங்களுக்கெல்லாம் கூட கட் ஆஃப் மார்க் குறையிற பட்சத்தில் ஈஸியாக வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு கவுன்சிலிங் போகிற அளவுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. ரிசல்ட்டில் உங்கள் பேர் வர்றதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ குறையுமா, எந்த அளவுக்கு குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு 15 மார்க் வர வந்து கட் ஆஃப் மார்க் குறையிறதுக்கான சான்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக இருக்குது. இந்த வருடம் இந்த மாதிரி நிறைய குளறுபடிகள் வந்ததுனால இந்த வட்டி எக்ஸாம் எழுதின எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் வந்து நம்ம சொல்ல முடியும். ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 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 பிரச்சனைலாம் வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஏதாவது ஒரு விஷயம் tnpsc தரப்புலேருந்து அவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஒன்று கட் ஆஃப் மார்க்கை வந்து குறைப்பாங்க, இல்லை வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு 100% வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா Re-exam வந்து வைக்கிறது அவ்வளோ சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. மறுபடியும் எல்லா விஷயங்களும் ரெடி பண்ணி ஹால் டிக்கெட் ரெடி பண்ணி ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணி சென்டரெல்லாம் புக் பண்ணி அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். கண்டிப்பாக அதை பண்ணாமல் இவங்க வேறு எதுனா ஆல்டர்னேட் ஐடியா ஆல்டர்னேட்டாக நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை தான் பண்ணுவாங்க. இதில் வந்து நீங்கள் 145க்கு கீழே நீங்கள் எடுத்துருக்கிறீங்க அப்படின்னா எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதாவது நீங்கள் 145 கீழே நீங்கள் எடுத்திருந்தாலும் இந்த இந்த கம்யூனிட்டி இந்தந்த ப்ரையாரிட்டி நான் வச்சுருக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் யாருக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எஸ்சி கம்யூனிட்டியை எடுத்துக்கலாம். எஸ்சி கம்யூனிட்டியை பொறுத்தளவில் ஒரு 138லேருந்து 140க்குள்ளே தான் மேலுக்குள்ளே கட் ஆஃப் மார்க் வந்து வரும். அதற்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேலாக இருக்க பட்சத்தில் 135லேருந்து 137 இந்த மாதிரியான கட் ஆஃப் மார்க்கு தான் வரும். இதுலேயே நீங்கள் PSTM வச்சுருந்தீங்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கு 80% வந்து பார்த்திங்கன்னா சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு 145 உங்கள் பட்சத்தில் 138 நீங்கள் எடுத்திருந்தாலே வந்து எஸ்சி கம்யூனிட்டியை பொறுத்தளவில் ஈஸியாக கிடைக்கும். ப்ரையாரிட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா இன்னுமே வந்து உங்களுக்கு பெனிஃபிட். அந்த மாதிரி இருக்கிறவங்க யாருமே கவலைப்படாமல் இருங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டியை பொறுத்தளவில் நமக்கு ஒரு 130லேருந்து 132 வரை தான் மெயிலோட கட் ஆஃப் மார்க்காக வந்து நமக்கு வரப்போகுது. பிஎஸ்டிஎம் அதெல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இதே ஃபீமேலாக இருக்க பட்சத்தில் ஒரு 127லேருந்து 130 மார்க் வரை தான் இந்த வருடம் கட் ஆஃப் மார்க்காக வரும். இதே நீங்கள் விடோ கேட்டகரி பிஎஸ்டிஎம்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்சிஏ பொறுத்தளவில் நமக்கு 131லேருந்து 133 வரை நீங்கள் மெயிலாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு கட் ஆஃப் மார்க் வந்து வரும். இதே வந்து ஃபீமேலாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு 128லேருந்து 132க்குள்ளே நமக்கு கட் ஆஃப் மார்க் வரும். இந்த மார்க் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னாலே வந்து நீங்கள் வந்து கவலைப்படாமல் இருக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு ப்ரையாரிட்டி, அதாவது முதல் தலைமுறை, கொரோனாவில் வந்து தாய் தந்தை இழந்தவங்க, அப்புறம் விடோ, டிசபிலிட்டி பர்சன்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம், மெயினாக வந்து பிஎஸ்டிஎம்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து இந்த வருடத்தில் வந்து பாஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. நீங்கள் விடோவாக இருக்க பட்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 120 to 130க்குள்ளே நீங்கள் எவ்வளோ மார்க் இருந்தாலும் வித்து விடோ சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த வருட கட் ஆஃப் மார்க்குள்ளே நீங்கள் வந்து வந்துடலாம். அட்லீஸ்ட் ஒரு 120 ஆனால் நீங்கள் எடுத்துருக்கணும். நீங்கள் 120 நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் விடோ கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னாலே வந்து ஈஸியாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிசபிலிட்டி பர்சன்ஸ், லோவர் விஷன்ஸ் இங்கெல்லாம் இருந்தீங்க அப்படின்னா ஒரு 110 மார்க்லேருந்து நீங்கள் 120 மார்க்குள்ளே எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதற்கான கவர்மெண்ட் ப்ரூஃப், அதாவது மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை, கவர்மெண்ட்டால் வழங்கப்பட்ட அட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக சமர்ப்பிக்கணுமா இருக்கும். அப்படி வந்து நீங்கள் கொடுத்த அப்ளிகேஷன் அப்போவே நான் இதெல்லாம் கொடுத்துருந்தேன், இது எல்லாமே வந்து நான் ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட்லாம் ப்ராப்பராக அப்லோட் பண்ணியிருந்தேன் அப்ளிகேஷன் அப்போவே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேருக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.